நாம எல்லாருமே வாழ்க்கையில நிம்மதி தேடி அலைகிறோம் தவிர நம்ம ஆசைகளை கைவிட யாருமே நினைக்கிறது இல்ல. ஆசைகளை திறக்க முயற்சி செய்யும்போது நிம்மதி உங்கள தானாகவே தேடி வரும். நிம்மதியை உங்க வசமாக்க ரெண்டு வழிதான். விட்டு கொடுங்க, இல்லன்னா விட்டிடுங்க. எல்லாரும் பயணிக்கிற பாதையை தேர்ந்தெடுத்து அவர்களை பின்தொடர்ந்து உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கிக்கணும். இந்த உலகத்துல முடியாது என்ற விஷயம் எதுவுமே இல்ல. முயற்சி செய்துதான் பாருங்களே, கண்டிப்பா உங்களால முடியும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நன்றியோட இருங்க. ஏன்னா இந்த உலகத்தில எதுவுமே இல்லாமல் பல பேர் அவர்கள வாழ்க்கையை கழிக்கிறாங்க. கோவத்தை அன்பாலையும் தீமையை நல்லமையாலையும் ஜெயிக்க முடியும். தவறு செய்தவர்களை மன்னிச்சிடுங்க. ஆனால் அவர்களை திரும்பவும் நம்புற அளவுக்கு முட்டாளா இருக்காதீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழக்க நேரிடும். எப்பவும் மற்றவர்களையே சார்ந்திருக்காமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும். நாம் நம்ம எண்ணங்களால மட்டுமே கட்டமைக்கப்படுகிறோம். அதனால நம்ம எண்ணம் தூய்மையாக இருந்தா மகிழ்ச்சியானது நம்ம நிழலைப் போல நம்மளையே பின்தொடர்ந்து வரும். இளமை பருவத்தில் தூய்மையான வாழ்க்கையை வாழாதவர்கள், தங்கள் வாழ்க்கை கொண்டான செல்வத்தை தேடிக் கொள்ளாதவர்கள், தங்கள் முதுமைக் காலத்தில் மீன்கள் இல்லாத குளத்தில் இரையை தேடுகிற கிழட்டுக்கொக்கு போல சோர்ந்து அழிந்து போவாங்க. நோய்களிலே மிகவும் கொடிய நோய் அறியாமை என்ற நோய்தான். நம்ம வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காரணமே நம்ம நேரத்தை சரியா பயன்படுத்தாமல் வீணாடிக்கிறதால தான். நம்மளோட இந்த ஒழுக்கமான மனசு மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும். விவேகத்தோட வாழ்வரவர்களை மரணத்தால கூட பயமுறுத்த முடியாது. உடம்பை நல்ல திடத்தோட வைத்திருக்கும் அவர்களால தான் அவங்க மனசையும் வலிமையோட வைத்திருக்க முடியும். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போது உங்க மன அமைதியை கெடுக்கக்கூடிய விஷயத்துல அதிக கவனம் செலுத்தாதீங்க. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறது மட்டுமே ஏமாற்றத்தை தவிர்க்கக்கூடிய சிறந்த வழி. உங்கள் சந்தோஷத்திற்கு நீங்க மட்டுமே பொறுப்பாக முடியும். மற்றவர்கள் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களேயானா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை மட்டுமே கொடுக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுபட மூணே வழிதான் இருக்கு. வர பிரச்சனைகளை அப்படியே எடுக்கணும். உங்களால அதை ஏற்க முடியலன்னா அதை மாற்றணும். உங்களால அதை மாற்ற முடியலன்னா அதை விட்டிடணும். உங்கள் அன்பு எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த இழப்பு உங்களுக்கு இல்ல. உங்கள் அன்பு நிராகரித்தவர்களுக்குத்தான் அந்த இழப்புன்ற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். மற்றவர்களுக்கு கொடுத்த உதவுறத்துக்கு உங்கிட்ட ஒன்றும் இல்லையா? கனிவான வார்த்தைகளை பேசுங்க, அதுவே போதும். யாரையும் எதையும் ஆழமாக நேசிக்காதீங்க. எதையும் நினைத்து அதிகமாக யோசிக்காதீங்க. காரணம் குழப்பத்துக்குள்ளாவீங்க. யார்கிட்டையும் எங்கேயும் எதையும் வேண்டி கையேந்து நிற்காதீங்க.
காரணம், அவமானத்துக்குள்ளாவீங்க. எதுக்காகவும் அவசரப்படாதீங்க. நேரம் வரும்போது எல்லாம் தானாகவே நடக்கும். உங்களை யாராவது அவமதிக்க நீங்க அனுமதிச்சீங்களேயானா அது உங்களையே நீங்க அவமதிக்கிறதா அர்த்தமாகும். உங்கள் தலைவிதியை நீங்க கட்டுப்படுத்த முயற்சி செய்யணும். அப்படி இல்லாம போனா மற்றவர்கள் அதை கட்டுப்படுத்தக்கூடும். நீங்க சொல்லப் போகிற வார்த்தை மௌனத்தை விட அழகாக இருக்கும்போது மட்டுமே நீங்க வாயை திறக்கணும். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னாடி என்ன தவறு நடக்குமோ என்று நினைத்து பயப்படுவது விட நேர்மறை எண்ணங்களோட சரியானதையே நினைத்து தொடங்குங்கள். நீங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தில் கவனம் செலுத்தும் போதும் அது இன்னும் சிறப்பானதுதான் மாறும். மாற்றத்தைக் கண்டே அஞ்சாதீங்க. அதை தழுவி ஏற்றுக்கோங்க. தியாகம் இல்லாமல் எந்த முன்னேற்றமும் இல்லை. தியாகம் இல்லாமல் எந்த சாதனையும் இல்லை. நெருப்பு இல்லாமல் எப்படி மெழுகுவத்தியை எரிக்க முடியாது? அதே மாதிரி ஒரு மனிதன் ஆன்மீக வாழ்க்கை இல்லாமல் வாழ முடியாது. உங்கள் குறிக்கோள போலவே உங்கள் செயல்களும் சிறந்தவையாக இருக்கணும். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் எந்த இலக்கையும் அடைய முடியாது. வெற்றிங்கிறது சிறிய சிறிய முயற்சிகளோட கூட்டுத்தொகையே ஆகும். ஆரோக்கியமே மிகப்பெரிய பரிசு. மனநிறைவே மிகப்பெரிய செல்வம். விசுவாசமே மிக சிறந்த உறவு. நீங்க செய்த தவறுகளையும் உங்கள் கிட்ட இருக்கிற குறைபாடுகளையும் சுற்றிக்காட்டி நீங்க செய்யற தீமைகளை கண்டிப்பவரே மிக சிறந்த நண்பராவார். அதிகமாக யோசிப்பதே வாழ்க்கையில் மகிழ்ச்சி இழப்பதற்கான முக்கிய காரணமாகவும். பலவீனமானவர்கள் பழிவாங்குவாங்க, வலிமையானவர்கள் மன்னிப்பாங்க, ஆனா அறிவாளிகள் புறக்கணிப்பாங்க. மற்றவர்களை மாற்ற வேண்டி நீங்க எடுக்கிற முயற்சிகளை நிறுத்தி உங்களையே நீங்க மாற்றிக்கும் போது உங்கள் உலகம் இன்னும் சிறப்பானதாம் மாறும். மனசுல எந்த ஆசைகளாலேயோ நிரப்பப்படாத ஒருத்தருக்கு எந்த பயமும் இருக்காது. எல்லாத்திற்கும் நன்றியோட இருங்க. எல்லார்கிடையும் அன்போட செயற்படுங்க. எதையும் மன்னிக்க கற்றுக்கோங்க. பேராசை என்றது ஒரு துரதிருஷ்டமான குணம் அப்படின்னு விஷயத்தை எல்லாரும் புரிந்துக்கணும். ஒருத்தரோட மனசுல பேராசை குணம் இருந்தா அது அவரை கொடிய தீயில தள்ளி எரிச்சிடும். கோபம் என்றது ஒருத்தரை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் சாத்தான் போன்றது. ஒருத்தன் கோபத்தில செய்கிற செயல் எப்பவும் அவருக்கோ இல்ல அவரை சார்ந்தவர்களுக்கோ கண்டிப்பா நன்மையை தராது. அதனால ஒருத்தர் தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்த முறையை தெரிந்து வச்சிருக்கணும். நமக்கு நம்முடைய நண்பர்கள் குறித்தும் எதிரிகள் குறித்தும் ஒரு தெளிவான சிந்தனை இருக்கணும். இந்த விஷயத்தில் நமக்கு தெளிவு இருக்கும்போது நாம் மேற்கொள்ளும் செயல்களில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் அது எல்லாம் நம்மளால சுலபமாக சமாளிக்க முடியும்.
இதுவரை கூட நாம் மேற்கொண்ட செயல்களால் நாம் பெற்ற வெற்றி தோல்விகளையும் அதற்கான காரணங்களையும் நாம் கண்டிப்பா ஆராயணும். இதுவே நம்ம வருங்கால செயல்களோட வெற்றிக்கு தூணாக அமையும். அன்பின் மூலமாகத்தான் நாம் வெறுப்பை வெல்ல முடியும். இதுவே மாற்ற முடியாத நியதி. நம்ம எண்ணங்களால தான் நாம் வடிவமைக்கப்படுகிறோம். நம்ம மனசு குதூகலமா இருக்கும்போது மகிழ்ச்சியாகவும், துக்கத்தில் இருக்கும்போது சோகமாகவும் ஒரு நிழல் மாதிரி நம்மையே பின்தொடரும். 1000 வெற்று வார்த்தைகளை கேட்கறத விட மன அமைதியை தர ஒரு சொல்லே சிறந்தது. நம்ம எண்ணங்கள்தான் நாம் யார் என்றதை வெளிக்காட்டும். அதனாலதான் நம்ம மனசுல நம்ம என்னவாக நினைக்கிறோம் அதுவாகவே ஆகிறோம். இந்த உலகத்தில உங்களை விட யாருமே உங்கள் மேல் அதிகமாக அன்பு செலுத்த முடியாது. மன அமைதிய பேர கோபத்தை துறக்கணும். வாழ்க்கையை உணர மன்னிக்க பழகணும். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் உங்களுக்கான வேலையை நீங்களே செய்ய பழகுங்கள். என்னதான் 1000 நல்ல வார்த்தைகளை கேட்டாலும் நல்ல வார்த்தைகளை பேசினாலும் அதன்படி நடக்காதப்போ அதனால எந்த பலனும் இல்லை. கத்திய போலவே கூர்மையாக இருக்கிற நாக்கு ரத்தமே வராமல் ஒருத்தரை கொன்றுடும். கடந்து காலத்தை நினைத்து துயரப்படாமல் இருக்கிறதும் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாமல் இருக்கிறதும் தான் மனசுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ரகசியம். உடலை ஆரோக்கியமாக வைத்திருந்தால் மட்டும்தான் மனசு உறுதியாகவும் சுத்தமாகவும் வைக்க முடியும். ஆத்மார்த்தமான பேச்சும் மற்றவர்களுக்கு உதவுற மனப்பான்மையும் இரக்க குணமும் தான் இன்னமும் மனிதநேயத்தை உயிர்போட வைத்திருக்கிறது. அடக்கமின்றி ஒழுக்கம் கெட்ட 100 ஆண்டுகள் வாழ்வதக் காட்டிலும் தியானம் செஞ்சி ஒழுக்கத்தோடு ஒரு நாள் வாழ்ந்தவனோட வாழ்க்கை சிறப்புமிக்கதாகும். உடலை அடக்கி, நாவை அடக்கி, மனசையும் அடக்கியுள்ள ஞானிகள்தான் உண்மையான நல்ல அடக்கமுள்ளவர்கள். உங்கள் மேல் நீங்கள் வைக்கிற நம்பிக்கைதான் உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த செயலாகும். தவறான பாதையில் வேகமாக போறதை விட சரியான பாதையில் மெதுவா போறதே மேல். மனசில உள்ள காயங்களோட சிரிக்கிறது எளிதான விஷயம் இல்லை. அப்படி சிரிக்கத் தொடங்கிட்டால் எந்த காயமும் பெருசா தெரியாது. மற்றவர்கள் செய்யும் செயல்களில் குறைகளை மட்டும் பார்க்காதீங்க. மற்றவர்களிடம் குறைகளை கண்டுபிடிப்பதும் தனக்குத்தானே குழி பார்ப்பதும் ரெண்டுமே ஒன்றுதான். நேத்து நடந்த விஷயத்தை மாற்ற முடியாது, நாளைக்கு நடக்கப் போறதையும் மாற்ற முடியாது. இன்று இந்த பொழுதுல இந்த கணத்தில் வாழ்வதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் அந்த இழப்பு உங்களுக்கில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை நிராகரித்தவர்களுக்கு தான் அந்த இழப்பு. உங்கள் வலியை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் உயிரோட இருக்கிறதா அர்த்தம். அதுவே மற்றவர்கள வலியை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் மனிதனா இருக்கிறதா அர்த்தம். ஆசைக்கும் அன்புக்கும் என்னிக்கும் அடிமையாகாதீர்கள். ஏன்னா இரண்டுமே உங்களை அடிமையாக்கிடும். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் கூட திருந்திடுவாங்க. ஆனால் தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தும் அவர்கள் என்னிக்கும் திருந்த மாட்டாங்க.
இந்த உலகத்தில் வேரும் இல்லாமல் நீரும் இல்லாமல் வளரக்கூடிய ஒரே செடியாசை மட்டும்தான். உங்கள் அச்சத்துக்கும் சந்தேகங்களுக்கும் கொடுக்கும் முக்கியத்துவத்தை உங்கள் கனவுகளுக்கும் கொடுக்கும்போது நிச்சயமும் உங்கள் கனவுகள் நனவாகும். எந்த போராட்டமும் இல்லாமல் அடையிற வெற்றிக்கு எந்த மதிப்பும் இருக்காது. உங்களால கனவு காண முடியும் போது நிச்சயமா உங்களால உங்கள் கனவை அடையவும் முடியும். பெரும் வெற்றியாளராக இருப்பதை விட உயர்ந்த மனிதராக இருக்க முயற்சி செய்யுங்கள். 7 முறை விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் 8வது முறை நீங்கள் எழுந்து நிக்கணும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலாக உங்கள் வெற்றியைக் கொண்டு மற்றவர்களை வாயடைக்கச் செய்யணும். வாய்ப்புகள் எப்போதும் உங்களை தேடி வராது. நீங்கள்தான் வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். எந்த முயற்சியும் எடுக்காமல், எந்தவித உழைப்பையும் போடாமல் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி எதிர்பார்த்து காத்திருப்பவன் முட்டாளுக்கு சமமானவன். உங்கள் வசதி வாய்ப்புகளை விட்டு வெளியேறும்போது மட்டும்தான் உங்களால முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்கள் கண்கள் எப்போதும் வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள் மேலே இருக்கணும். ஆனால் உங்கள் கால்கள் மட்டும் எப்போதும் தரையில்தான் இருக்கணும். ஒருவருடைய மகிழ்ச்சிக்கு வெற்றி மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. ஆனால் நம்ம மனசு எப்போதும் மகிழ்ச்சியா இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். ஒருவர்தான் செய்யும் செயலை முழு மனசோட விரும்பி செய்யும்போது அந்த செயலானது நிச்சயம் வெற்றியடையும். நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்துதான் நம்புகிறீங்களா? அப்ப தயங்காமல் அந்த பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. உங்கள் திறமையை உங்கள் பேச்சில் மட்டுமே காட்டாமல் உங்கள் செயலில் காட்டுங்கள். எந்த ஒரு வெற்றியையும் ஒரே இரவில் அடைந்திட முடியாது. அதற்கு நிச்சயம் நெடுங்கால போராட்டம் அவசியமாகும். யாரையும் கண்டு பொறாமப்படாதீர்கள். யாரோடனும் போட்டி போட எண்ணாதீர்கள். உங்களை இன்னும் சிறந்தவராக மாற்றுவதில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்கள்.